தூத்துக்குடியில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக டாக்டர் சி மதன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் தூத்துக்குடியில் டவுன் ஏஎஸ்பியாக பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி பகுதியில் துணை காவல் கண்காணிப்பாளராக பணி செய்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் பதவி உயர்வு அடிப்படையில் தூத்துக்குடிக்கு முதன்முறையாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். மிகவும் நேர்மையானவர், மிகவும் நல்ல சிந்தனையாளர், உண்மையாக தனது பணியை செய்யக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் என்பது பாராட்டக்கூடியது.